உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஐக்கியங்களை நீங்கள் எங்காவது இழந்திருந்தால் ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுவிடும். விசுவாச குடும்பத்தோடு, விசுவாச வீட்டாரோடு, தேவ பிள்ளைகளோடு ஐக்கியத்தை உடைக்கிறதுக்கு முன்பு கவனமா இருங்க. காரணம், அது மிகவும் மதிப்பு மிக்கது, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடியது. ஒரு விசுவாசி உங்க பக்கத்துல இருந்தாலே அது ஆசீர்வாதம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு விசுவாசி இருந்தா ஆசீர்வாதம். உங்க வீதியில ஒரு விசுவாச குடும்பம் இருந்தா ஆசீர்வாதம். உங்க கிராமத்துக்குள்ள ஒரு விசுவாச வீடு இருந்தா ஆசீர்வாதம். உங்க ஊர்ல ஒரு சர்ச் இருந்தா ஆசீர்வாதம். It's a spiritual blessing. உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஐக்கியங்களை நீங்கள் எங்காவது இழந்திருந்தால் ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுவிடும். விசுவாசிகளோடு, விசுவாச குடும்பத்தோடு, விசுவாச வீட்டாரோடு, தேவ பிள்ளைகளோடு ஐக்கியத்தை உடைக்கிறதுக்கு முன்பு கவனமா இருங்க. காரணம், அது மிகவும் மதிப்பு மிக்கது, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடியது.